Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம சும்மா வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த ஒரு விஷயம் மட்டும் உங்கள் கையில் இருந்தால் போதுங்க. 100% உங்கள் வீட்லேயும் அது மாதிரி வீட்டுக்கு சுற்றிலும் உங்களுக்கு ரொம்பவே தொல்லையான எலி, பெருச்சாழி, பல்லி, அது மட்டுமே இல்லைங்க, கரப்பான், கொசு, பொடிங்க, ஈ தொல்லை இதெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. அப்போ அது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி எலுமிச்சம் பழத்தோட தோலை தாங்க நான் எடுத்திருக்கேன். சாதாரணமாக இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தோட தோலெல்லாம் நம்ம தூக்கி போடுவோம். இந்த மாதிரி நீங்கள் அந்த ஒரு தோலை திருப்பி நல்லா இந்த மாதிரி ஒரு பவுல், குட்டி பவுல் மாதிரி வச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதோடவே நமக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கே ஊற்றிடலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு திரி எடுத்து நம்ம அந்த ஒரு எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு அந்த ஒரு எண்ணெயில் நம்ம கொஞ்சம் கற்பூரம் கூட பொடிச்சு சேர்த்துடலாங்க. அவ்வளோ தாங்க. இப்போ நாம போட்டு விட்ட அந்த ஒரு திரி நீங்கள் பற்ற வச்சுட்டீங்கன்னா, அதுவும் சாயந்தர டைமில் நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு விளக்கு பற்ற வச்சுட்டீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, பொடிங்க தொல்லை, கொசு தொல்லை, ஈ தொல்லை எதுவுமே இருக்காது. குழந்தைங்க இருக்கிற வீட்லையும் தைரியமாக நீங்கள் இந்த ஒரு விளக்கு பற்ற வச்சுக்கலாங்க. கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு விளக்கு நீங்கள் கண்டினியூஸாக ஒரு வாரம் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அந்த ஒரு சேஞ்சஸ் பார்க்க முடியும். இனி உங்களுக்கு கற்பூரம் போடுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் மஞ்சத்தூளும் அது மாதிரி நல்லெண்ணெயும் இந்த ஒரு லெமனோட தோலில் போட்டு விளக்கு பற்ற வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் வேஸ்ட்டாக தூக்கி போடுற பாட்டில் மூடி தாங்க எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி ஒரு காட்டன் நம்ம வச்சு கொடுத்துடலாம். அந்த காட்டனுக்கு மேலே நம்ம லைசோல் தாங்க ஊற்ற போகிறோம். நம்ம ஃப்ளோரெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, வீடெல்லாம் துடைக்கிற டைமில் நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஒரு லைசோல் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு காட்டனுக்கு மேலே ஊற்றி இருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு பாட்டில் மூடியில் காட்டனில் ஊற்றின இந்த ஒரு லைசோல் நாம் எதுக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். உங்கள் கிச்சனில் ரொம்பவே பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை இருந்துச்சுன்னா இந்த ஒரு மூடி நீங்கள் கேஸ் ஸ்டவ் பக்கத்தில், கவுண்டர் டாப்பில் எல்லாம் வச்சு விட்டுட்டீங்கன்னா அந்த ஒரு லைசோல் ஸ்மெல்லுக்கு உங்கள் கிச்சன் பக்கமே பல்லி, கரப்பான் எல்லாம் வரவே வராதுங்க. ரொம்ப சிம்பிளான பவர்ஃபுல்லான ஒரு டிப்பு ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நம்ம ஃப்ளோரெல்லாம் க்ளீன் பண்ணுற லைசோல் தாங்க நான் எடுத்திருக்கேன். உங்கள் கையில் லைசோல் இல்லை அப்படின்னா நீங்கள் பாத்திரம் கழுவுற டிஷ்வாஷ் லிக்விட் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறமேட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் நம்ம புழிஞ்சு சேர்த்துடலாங்க.
ரொம்பவே பவர்ஃபுல்லான ரொம்பவே அருமையான ஒரு க்ளீனிங் சொல்யூஷன் தான் நம்ம இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஒரு சொல்யூஷன் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் மணிக்கணக்காக செய்கிற உங்களோட க்ளீனிங் வேலை நீங்கள் நொடியில் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ நாம் ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் இந்த மாதிரி ஒரு பாட்டிலுக்கு நாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. அப்போ நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பாட்டில் எடுக்கும்போது அந்த ஒரு பாட்டில் மூடியில் ஹோல்ஸ், குட்டி ஹோல்ஸ் நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. அப்போ அது டைரெக்டாகவே அந்த பாட்டில் நம்ம பயன்படுத்துறதுக்கும் வசதியாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், 1/4 லிட்டர் அளவுக்கு நான் சொல்யூஷன் இங்கே ரெடி பண்ணியாச்சு. இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்ம எந்தெந்த க்ளீனிங் எல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாங்க. நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷனில் நீங்கள் உங்களோட க்ளீனிங் வேலையெல்லாம் பண்ணும்போது ரொம்பவே நறுமணமாகவும் இருக்குங்க. அப்போ நம்ம இந்த ஒரு சொல்யூஷன் வச்சு ரொம்பவே ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். காலையில் நாம ரொம்ப பிஸியாக ஹரிபரியாக வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கேஸ் ஸ்டோப்பு, கவுண்டர் டாப்பு நிலைமையெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கேஸ் ஸ்டோப்பை நல்லா க்ளீன் பண்ணி புத்தம் புதுசாக நீங்கள் பார்க்கணுன்னா இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்கங்க. நீங்கள் மணிக்கணக்காக செய்கிற உங்களோட க்ளீனிங் வேலையெல்லாம் நொடியில் நீங்கள் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அந்த ஒரு சொல்யூஷன் நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு கிச்சன் டவல் யூஸ் பண்ணி தாங்க நான் தொடச்சி எடுக்கிறேன். நல்லா நீங்கள் ஒன்று தொடச்சி எடுக்கும்போது உங்களோட கேஸ் ஸ்டோப் எப்படி பல பலான் ஆகுதுன்னு நீங்களே பார்க்கலாங்க. லைவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ மெஸ்ஸியாக ஆயிலியாக இருந்த என்னோடது கேஸ் ஸ்டோப்பு நல்லா க்ளீன் ஆயிருச்சு. அதுவும் புத்தம் புதுசாகவே ஆயிருச்சு. நம்மளோடது இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வித்தின் செகண்டில் நம்மளோடது கேஸ் ஸ்டோப்பு, அந்த ஒரு பர்னர் ஸ்டாண்டு எல்லாம் நம்ம எப்படி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்றது. கண்டிப்பாக இந்த ஒரு சொல்யூஷன் நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி உங்களோட க்ளீனிங் வேலையெல்லாம் ரொம்பவா சுலபமாக செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எப்பவுமே நம்மளோட கேஸ் ஸ்டோப் க்ளீன் பண்ணி வைக்கும் போது எவ்வளோ வருஷம் ஆனாலும் உங்களோட கேஸ் ஸ்டோப் நல்லா புத்தம் புதுசாகவே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அப்ப நீ அது போலவே நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற டைமில் வீடெல்லாம் தொடச்சி எடுக்கும் போது இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரி ஈஸியாக ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் மோப் யூஸ் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துட்டீங்கன்னா டைல்ஸ் நல்லா க்ளீனாக பல பலான்னு இருக்குங்க. லைட்டான டைல்ஸாக இருந்தாலும் சீக்கிரமாக அழுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த ஒரு சொல்யூஷன் வச்சு க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு லைட்டான டைல்ஸும் நல்லா பல பலான்னு தெரிய ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. பாருங்க, என்னோடது இந்த ஒரு கேஸ் லைட்டர் நல்லபடியாக துரும்பு எடுத்துருக்குது. எவ்வளோ டைம் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தாலும் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால, அடிக்கடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனாலேயே அந்த ஒரு கேஸ் லைட்டரில் நல்லபடியாக துரும்பு எடுக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி நான் ஒரு காட்டன் துணி எடுத்து லைசோல் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் எடுத்துட்டு, லைசோல்னால் நம்ம ஃப்ளோர் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, நம்ம வீடெல்லாம் துடைக்கிறதுக்காக கடையில் நம்ம வாங்கக்கூடிய ஒரு சொல்யூஷன் தாங்க லைசால். அந்த லைசால் நீங்கள் காட்டன் துணியில் கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு ஈவனாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் அந்த ஒரு கேஸ் லைட்டருக்கு மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தி துரும்பு இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஜாஸ்தியே லைசால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சிட்டு நீங்கள் ஒரு டூத் ப்ரஷ், பழைய டூத் ப்ரஷ் எல்லாம் உங்கள் கையில் இருக்கும், அது யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஒன்று ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சுத்தமாக தண்ணி சேர்க்காம தான் நம்மளோடது இந்த ஒரு லைட்டர் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறோம். தண்ணி சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், அப்புறமேட்டு நம்மளோடது இந்த ஒரு லைட்டர் நமக்கு பயனில்லாமல் போயிடும். நல்லபடியாக நீங்கள் ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். கொஞ்சம் கூட லைசோல் நான் அந்த ஒரு ப்ரஷ்ஷில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட இந்த மாதிரி ஈவனாக எல்லா இடத்துலையும் நல்லா ஒன்று ப்ரஷ் பண்ணி எடுக்கிறேங்க. அவ்வளோ தாங்க, நல்லா ப்ரஷ் பண்ணி எடுத்தாச்சு. இனி நம்ம ஒரு காட்டன் துணி அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் எடுத்து நல்லா ஒன்று தொடச்சி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் லைவாகவே பார்க்கலாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த அந்த ஒரு லைட்டரும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த ஒரு லைட்டர்லையும் ஒரு துரும்பு கூட இல்லாமல் நல்லா புத்த புதுசாக நீங்கள் கடையிலேருந்து வாங்கும்போது உங்களோட லைட்டர் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி நல்லா புத்தம் புதுசாகவே ஆயிடுச்சு உங்களோட லைட்டர். இந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒரு லைட்டர் நீங்கள் வருஷக்கணக்காகவே பயன்படுத்திட்டு வந்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் கூட பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடுற வாட்சுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஒரு பேட்டரி தான் நான் எடுத்திருக்கேன். இது யூஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, தூக்கி போடுற ஸ்டேஜில் தான் இருக்குது. இதை நாம் தூக்கி போடாமல் நமக்கு இந்த மாதிரி பர்பஸுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் கிச்சன் டவலில் இந்த ஒரு பேட்டரி நம்ம போட்டுட்டு நல்லா ஒன்று உடச்சி எடுத்துக்கலாம். இது நீங்கள் யூஸ் பண்ணும்போது டைரெக்டாக கை வச்சு யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா இதில் ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல்ஸ் எல்லாம் அடங்கிட்டு இருக்குது. இப்போ நாம் அதில் வேஸ்டான இருக்கிற அந்த பொருளெல்லாம் நாம் எடுத்து தூக்கி போட்டுடலாம். அந்த ஒரு கறி தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அந்த கறியில் தான் ரொம்பவே ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல்ஸ் எல்லாம் அடங்கியிருக்குது. இப்போ நாம் இது எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நமக்கு இப்போ தேவையானது இந்த மாதிரி ஒரு தக்காளி தான். அதை நான் இந்த மாதிரி ஒன்று கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ண தக்காளிக்கு மேலே நம்ம பொடிச்சு எடுத்த அந்த ஒரு பேட்டரியோட தூள், அந்த ஒரு கருப்பு தூள் நம்ம இந்த மாதிரி ஒன்று போட்டுக்கலாங்க. ரொம்ப ஹார்ம்ஃபுல் கெமிக்கலான let, chromium எல்லாம் இதில் சேர்ந்துருக்கிறதுனாலே இது ஒன்ஸ் எலி பெருச்சாழி எல்லாம் சாப்பிட்டுச்சுன்னா அவ்வளோ தாங்க. அதுக்கு மேலே நான் கொஞ்சம் சோப்பு தூள் கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டேன். இப்போ இந்த ஒரு சோப்பு தூளோடதும் அது மாதிரி நம்ம சேர்த்து கொடுத்த அந்த ஒரு பேட்டரி பொடியோடதும் ஸ்மெல்லு வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு எலிங்களுக்கும் பெருச்சாழிங்களுக்கும் ரொம்பவே பிடிச்ச வெல்லம் தாங்க நான் சேர்த்து கொடுக்குறேன். நல்லா பொடிச்சு சேர்த்து கொடுத்துட்ருக்கிறேன். இது மட்டும் போதுங்க. உங்கள் வீட்டில் அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு வெளியில் எங்கெங்கே உங்களுக்கு எலி தொல்லை பெருச்சாய் தொல்லை இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் இது வச்சு கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் ஒரு டைம் நீங்கள் வச்சா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காதுங்க. கண்டினியூஸாக ஒரு 4-5 டைம் வச்சு பாருங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டை சுற்றிலும் உங்களுக்கு எலி பெருச்சாழியை பார்க்கவே முடியாது. பாருங்க, இந்த மாதிரி எலி பெருச்சாழி எல்லாம் ரொம்பவே தொல்லையாக இருக்கிற இடத்துல நீங்கள் இந்த ஒரு தக்காளி வச்சு விட்டால் மட்டுமே போதும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டுமே இல்லைங்க, நல்ல நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.